Hi guys, welcome back to Vicky's Finance World. Stock மார்க்கெட்டில் எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங்கில் பத்து பேர் ட்ரேட் பண்ணால் ஒம்பது பேர் கண்டினியூஸாக லாஸ் பண்ணுறாங்கன்னு செபியே ஓப்பனாக சொல்லியிருக்காங்க இல்லையா? எவ்வளவோ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எவ்வளவோ ஸ்ட்ராட்டஜி லேர்ன் பண்ணியிருந்தாலும், S M C, price action, candlesticks pattern, indicators எவ்வளோ லேர்ன் பண்ணியிருந்தாலும் அதே மார்க்கெட்டை அப்ளை பண்ணும்போது மார்க்கெட்டோட ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்குது. என்னால் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல, எவ்வளோ லாஸ் மேக் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். எப்படி பர்ஃபெக்டாக ஒரு A to Z market approach பண்ணணும், எவ்வளோ கேபிட்டல் வேணும், எப்படி மார்க்கெட்லேருந்து நம்ம லாஸ் மேக்கிங் பர்சன்டேஜை கம்மி பண்ணி ப்ராஃபிட் எவ்வளோ ஃபஸ்ட் சஸ்டைன் ஆகணும், கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே ஓவரால் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ முடியும்போது உங்களுக்கு சூப்பர் கிளாரிட்டி கிடைக்கும். Let's start the video. நான் பர்சனலாக ட்ரேடிங் பண்ணுறதுக்கு என்னோட கேபிட்டல் வச்சு டூ லேக்ஸ் ருபீஸ் நான் யூஸ் பண்ணுறேன். அதிலிருந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட்ஸை மட்டும் ஒதுக்கி வச்சு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காகவே லாஸ்ட் டூ மந்த்ஸாக ஆப்ஷன் ட்ரேடிங்கை மட்டுமே நான் யூஸ் பண்ணேன். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. இதில் க்ரீன் டேஸை விட ரெட் டேஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இல்லையா? அதில் ரெட் டேஸில் நான் லாஸ் பண்ண பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மேலே எந்த ட்ரேட்லையுமே நான் லாஸ் பண்ணது கிடையாது. ஸ்டாப் லாஸை நான் ஸ்ட்ரிக்டாக வச்சிருவேன். ஸ்டார்டிங்கில் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஸ்டாப் லாஸை thousand three hundred to thousand five hundred வச்சிருவேன். ப்ராஃபிட் வந்துட்டு three thousand, four thousand, maybe two thousand, six thousand இந்த மாதிரி வேறையே வந்திருக்கு எனக்கு. ஆனால் ஸ்டாப் லாஸ் மட்டும் thousand three hundred to thousand five hundred வச்சிருவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோக்கஸே கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் தான். ஸ்மால் கேபிட்டலை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணும்போது ஹை வொலாட்டிலிட்டி இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நிஃப்டி பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணும்போது ஒரு ஹை ரிஸ்க் மூவ் கூட டக்குன்னு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிரும். அப்போ ட்ரேடு க்ளோஸ் ஆயிரும், லாஸ் புக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா? அப்போ அதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும்? ஒரு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் நோட்ஸில் நான் சொல்கிற அப்படி நோட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேட் பண்ணும்போது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும், தேர்ட்டி தௌசண்ட்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்மால் கேபிட்டல். ஓகே, அதை நம்ம ஃபஸ்ட்டு பில்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம மெயின் ஃபோக்கஸே அதுதான். ஃபஸ்ட்டு மென்டல் பேலன்ஸ்னு ஒன்று இருக்கணும். அதுக்கு Nifty, Sensex, Fin Nifty, Bank Nifty, commodity இந்த மாதிரி இண்டெக்ஸை ட்ரேட் பண்ணுறதை டோட்டலி அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்? இண்டெக்ஸில் ஹைலி வொலாட்டிலிட்டி இருக்கும். நிஃப்டி அப்படிங்கிறது இந்தியாவோட டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ். நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு ஐம்பது கம்பெனியை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறோம். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிஃப்டியில் திடீர் திடீர்னு ஒரு பெரிய அளவில் ப்ராஃபிட் வரும், அதை விட ஹை லெவலில் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். ஓகே, அதனால இண்டெக்ஸை ட்ரேட் பண்ணுறது டோட்டல் அவாய்ட் பண்ணிடுங்க. Okay, next target stop loss. Thirty தௌசண்டில் எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். டென் தௌசண்ட் பேலன்ஸ் வாலெட்லேயே வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி தௌசண்டில் டார்கெட்டு ஒரு நாளைக்கு, அதாவது டார்கெட்டு ஒரு ட்ரேடுக்கு thousand two hundred to thousand five hundred மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. Stop loss six hundred to seven hundred. இதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் போகக்கூடாது. ஏன்னா ஸ்டாப் லாஸ் நீங்கள் டூ தௌசண்ட் வச்சுட்டு டார்கெட் ஃபைவ் தௌசண்ட் வச்சுருவீங்க, டூ தௌசண்ட் டூ தௌசண்டாக லாஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களோட கேபிட்டல் சீக்கிரமாக டோட்டலாக வாஷ் அவுட் ஆயிரும். நீங்கள் மார்க்கெட்டு லைவ்ல இருக்கணும் அப்படின்னாலே அதுக்கு கேபிட்டல் தான் first priority. Okay, so stop loss six hundred to seven hundred, target thousand to thousand three ஹண்ட்ரட்குள்ள இந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இண்டெக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஸ்டாக்ஸ் தான் இல்லையா? அப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்டாக்ஸு நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற டாப் டென் கம்பெனிஸாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஹை மார்க்கெட் கேப் இருக்கிற ஸ்டாக்ஸாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மேலே இருக்கிற ப்ரைஸாக பார்த்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட மூவ்மெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப ஹையாக இருக்கும். அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டாக் சூஸ் பண்ணிட்டோம். ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் global market S G X gift Nifty இதோட டீட்டெயில்ஸை நீங்கள் பார்க்கணும். அதோட பிஹேவியர் தான், அதோட இம்பேக்ட் தான் நம்ம மார்க்கெட்டில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேவா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஒருவேளை கிஃப்ட் நிஃப்டி வந்து பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சுன்னா அது நமக்கு ஒரு ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகி வைங்க. ஒரு சில டைமில் இப்போ நீங்கள் வந்து நாளைக்கு டிசிஎஸ் ட்ரேட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் டிசிஎஸோட ரிசல்ட் வந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. டிசிஎஸோட ரிசல்ட் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குது. அப்படி இருந்தும் கூட அதுக்கு அடுத்த நாள் மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகும்போதே ஒரு பியரிஷாக ஓப்பன் ஆகுது. இல்லை டிசிஎஸோட ரிசல்ட் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்குது, ஆனால் அதுக்கு அடுத்த நாள் ரொம்பவே ஒரு புல்லிஷான மூமெண்ட்ஸ் இருக்குது, என்னால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல, என்ன ரிசல்ட் இப்போ வந்திருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டாக கேண்டல்ஸ் ரியாக்ஷன் கொடுக்க நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு தான் அந்த ஒரு ட்ராப் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் nine fifteen to nine forty five வரைக்கும் நம்ம ட்ரேட் பண்ணக்கூடாது. ஓகே, எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா நைன் ஃபிஃப்டீனில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது nine fifteen to nine thirty மார்க்கெட்டில் ஹை வாலாட்டிலிட்டி இருக்கும். இண்டெக்ஸில் நம்ம சூஸ் பண்ணிக்கிற ஸ்டாக்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டிலேருந்து சூஸ் பண்ணியிருக்கோம், அது எல்லாமே இண்டெக்ஸ் கூட தான் இருக்குது இல்லையா? அப்போது அதுலேயும் ஹை வாலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணுறோம். நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் சூஸ் பண்ணிக்கிற ஸ்டாக்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எல்லாமே ஓரளவுக்காவது உங்களுக்கு தேடி தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ சொல்லியிருப்பேன், டீட்டெயில் சொல்லியிருப்பேன், அதே உங்களுக்கு நான் இங்கேயும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஏதாவது ஒரு சைடில் பிரேக் அவுட் நடக்கும். பிரேக் அவுட் நடக்கலைன்னா பிரேக் அவுட் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அந்த அன்னைக்கே தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பண்ணலைன்னா நம்ம நெக்ஸ்ட் டே கூட பண்ணிக்கலாம். அப்படி பிரேக் அவுட் நடந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கேண்டில் விட்டுறணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கேண்டில் ஒருவேளை புல் பேக் கேண்டில் கூட இருக்கலாம். ஒருவேளை மார்க்கெட் வந்து புல்லிஷாக போயிட்டு இருக்கு அப்படின்னா பேரிஷ் ஆகிற மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டூ கேண்டில்ஸ் வந்து நமக்கு ஒரு ட்ராப்பாக கூட அமையும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் டூ கேண்டில்ஸ் விட்டுறணும். தேர்ட் கேண்டில் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் மாதிரி. இந்த chart time frame fifty minutes time ஃப்ரேமில் தான் பார்க்கணும். ஃபைவ் மினிட்ஸோ தேர்ட்டி மினிட்ஸோ ஒன் ஹவரோ நமக்கு தேவையில்லை. ஃபிஃப்டி மினிட்ஸில் மட்டும் பார்த்துக்கலாம். Okay, fifty minutes third candle open ஆகும்போது எங்கே ஓப்பன் ஆகும்? செகண்ட் கேண்டிலுக்கு கீழே தான் ஓப்பன் ஆகும் இல்லையா? ஓப்பன் ஆகும்போதே என்ட்ரி கொடுத்துடணும். அந்த கேண்டில் முடியும் போது எக்ஸிட். ஏன் கண்டினியூ பண்ணக்கூடாதா? ஏன் இன்னொரு ரெண்டு மூணு கேண்டில் வரட்டுமே, எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்குமே நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. அந்த ஒரு ட்ராப் எடுத்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம டார்கெட் எவ்வளோ? தௌசண்ட் ருபீஸ் தான் target. Thousand to thousand three ஹண்ட்ரட்குள்ள இவ்வளோ டார்கெட் இல்லையா? அதுக்கு அந்த ஒரு கேண்டில் தாராளமாக போதும். நீங்கள் five thousand six thousand target வச்சா மட்டும்தான் நீங்கள் இன்னும் வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு கேண்டிலில் என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை முடிச்சிடணும். எப்படி? நீங்கள் ஒரு பர்ஃபெக்டான ஒரு ட்ரேடிங் செட்டப் வச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ நான் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் வச்சிருக்கேன், இல்லை இண்டிகேட்டர் வச்சிருக்கேன்னா நான் விவேப்பு, இஎம்ஏ, போலிங்கர் பேண்டு, சூப்பர் ட்ரெண்டு இந்த மாதிரி ஒரு ஒரு சில இது வச்சு பார்ப்பேன். ப்ரைஸ் ஆக்ஷன்னா இல்லை கேண்டில் ஸ்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு நான் பார்ப்பேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு ட்ரேட் செட்டப் வச்சிருப்பீங்க. அப்போது நான் சொன்ன பிளானை அப்படியே ஃபாலோ பிளைண்டாக ஃபாலோ பண்ணாமல் அந்த ட்ரேட் செட்டப்புக்கு அது டைம் சூட் ஆகுதுன்னு பார்க்கணும். சூட் ஆகலையா விட்டுருங்க. நைன் ஃபார்ட்டி விட்டுறலாம். பத்து மணிக்கு ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸோட கேண்டில் வரும் அண்டு ஃபிஃப்டி மினிட்ஸோட மூணாவது கேண்டில் வரும். அது வந்து நமக்கு ஒரு டபுள் ட்ரிபிள் கன்ஃபர்மேஷன் மாதிரி. பத்து மணிங்கிறது பத்து மணில ஒரு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு ஹை சான்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் எடுக்கும்போது கிளிக் பண்ணிட்டீங்க, ஆர்டர் புக் பண்ணிட்டோம், ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிருச்சு. எவ்வளோ டார்கெட்டு?
Thousand to thousand three hundred target வந்துருச்சா, வந்த உடனே புக் பண்ணிடணும். இல்லை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக போகிற மாதிரி இருக்கே, எனக்கு வெயிட் பண்ணால் ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் வரும் மாதிரி தெரியுதே, நீங்கள் வெயிட் பண்ண வெயிட் பண்ண அப்படி வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதே ஒரு உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக கிரியேட் ஆகி அதுக்கு அடுத்த நாள் ட்ரேட் பண்ணும்போதும் நேற்று நான் டூ தௌசண்ட் ப்ராஃபிட் பண்ணேன், இன்றைக்கி நான் டூ தௌசண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி மைண்டு சொல்லும். உங்களுக்கு உங்களை அறியாமே உங்கள் மைண்டு சொல்லும். அது நாளாக நாளாக ஒரு பெரிய கிரீடை கிரியேட் பண்ணி பெரிய அளவில் லாஸ் மேக் பண்ணுறதுக்கு ஹை சான்ஸ் இருக்குது. ஓகேவா? கிளியராக புரிஞ்சுங்க. நான் சொன்னது புரியலன்னா இதை கூட ரிப்ளை பண்ணி பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு கால் ஆப்ஷன் போகிறீங்கன்னு வைங்களேன். ஒரு ஸ்டாக் சூஸ் பண்ணுறீங்க, அதில் கால் ஆப்ஷன் போகிறீங்க அப்படின்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரீமியம் ப்ரைஸ் ரொம்ப லோவாக கிடைக்குதுன்னு O T M six seven eight nine டென்னு லாங் டிஸ்டன்ஸாக போவாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸுக்கு போகிறீங்களோ மூவ்மெண்ட்ஸ் கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ ஓடிஎம் டூ ஆர் த்ரீயை சூஸ் பண்ணி கால் ஆப்ஷன் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களுக்கு ஹை மூவ்மெண்ட்ஸ், குயிக் மூவ்மெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம், ஈஸியாக ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். Okay, next geopolitical tension and war இஷ்யூவாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மண்டே நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா டிசைட் பண்ணியிருக்கீங்க. சண்டே வந்துட்டு ட்ரம்ப் வந்துட்டு ஒரு இஷ்யூ சொல்கிறாரு. என்ன அப்படின்னா இந்தியா மேலே நான் three hundred percent tariff announce பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதோட இம்பாக்ட் கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டில் இருக்கும் இல்லையா? என்ன பண்ணலாம் அப்படின்னா மண்டே அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இல்லை பண்ணி ஆகணும், ட்ரேட் பண்ணி ஆகணும் அப்படின்னா அந்த நியூஸ் எது பேஸ்டாக இருக்குன்னு பார்க்கணும். எந்த செக்டார் பேஸ்ட் நியூஸு, எந்த ஸ்டாக்ஸ் பேஸ்ட் நியூஸ்ன்னு பார்க்கணும். அந்த ஸ்டாக்ஸ் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிற ஸ்டாக்ஸில் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு ப்ராஃபிட்டபுளாக போகிறதுக்கு ஹை சான்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ட்ரேடிங்கில் ஹை லாஸ், நிறைய பேர் ஹை லாஸ் பண்ணுறதுக்கு ரீசனு ஓரளவுக்கு பர்ஃபெக்டான செட்டப் வச்சு ட்ரேட் பண்ணிடுறாங்க, ப்ராஃபிட்டு டீசெண்டாக ப்ராஃபிட் மேக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேபிட்டல் க்ரோத்தை சேவ் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேபிட்டல் டபுள் ஆனதுக்கப்புறம் இவ்வளோ நாள் நான் டூ தௌசண்ட் ருபீஸ் டார்கெட் வச்சு பண்ணிட்டு இருந்தேன், இனி என்னோட கேபிட்டல் டபுள் ஆயிருச்சு, இனி நான் டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணுவேன், ஸ்டாப் லாஸை இன்க்ரீஸ் பண்ணுவேன். டூ தௌசண்ட் ருபீஸ் டார்கெட் வச்சுட்டு இருந்த இடத்துல ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வைப்பாங்க, தௌசண்ட் ருபீஸ் ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு இருந்த இடத்துல டூ தௌசண்ட் ருபீஸ் ஸ்டாப் loss வைப்பாங்க. இது அப்படியே நாளாக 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 பில்ட் ஆகிட்டே பில்ட் ஆகிட்டே போய் கேபிட்டல் வாஷ் அவுட் பண்ணிடும். அப்போ என்ன பண்ணணும், எவ்வளோ கேபிட்டல் உங்களுக்கு க்ரோத் ஆனாலும் சரி டார்கெட்டு ஃபிக்ஸ் is fixed, அவ்வளோதான். ஸ்டாப் லாஸ் மஸ்ட்டு. நீங்கள் மார்க்கெட்டில் சர்வே பண்ணுறதுக்கு ஸ்டாப் லாஸ் ஆகாமல் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னாலே கூடிய சீக்கிரம் நீங்கள் மார்க்கெட் வெளியே போயிருவீங்கன்னு நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். தேர்ட்டி தௌசண்ட் கேபிட்டலாக six hundred to seven hundred stop loss ஆகாமல் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்கனாலே அட் ஒரு த்ரீ மந்த்ஸுக்குள்ளேயே நீங்கள் மார்க்கெட் வச்சு வெளியே போயிருவீங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே உங்களோட கேபிட்டல் வந்துட்டு டோட்டல் வாஷ் அவுட் ஆயிரும். அப்போது stop loss is must, target fix பண்ணுறது மஸ்ட்டு. அது பண்ணாமல் ட்ரேடுக்குள்ளே என்ட்ரி ஆகவே கூடாது. நெக்ஸ்ட்டு கிரீட் எப்படி அவாய்ட் பண்ணணும்? நான் வந்து நல்லா பர்ஃபெக்டாக ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன், ஓரளவுக்கு நான் ப்ரா ப்ராஃபிட் மேக் பண்ணிட்டேன், அந்த பணத்தை அங்கேயே வச்சிருக்கலாமா எடுத்துடலாமா? அந்த பணத்தை அங்கேயே வச்சுருந்தா தான் உங்களுக்கு ஹை லாட்ஸ் பை பண்ணுறதுக்கு தோணும். கீழே உங்களுக்கு கேஷ் காட்டும், ஹை லாட்ஸ் பை பண்ணிக்கோங்க, இன்னும் ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி அவன் ப்ரோக்கரே காட்டுவான். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. ஓரளவுக்கு ப்ராஃபிட் மேக் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ராஃபிட்டை வெளியே எடுத்து மிட் கேப் ஸ்டாக்ஸ்லையோ கோல்டுலையோ சில்வர்லையோ ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சைடு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் க்ரோத் இருக்கும், இந்த சைடு நம்மளோட ட்ரேடிங் கேபிட்டல் க்ரோத் இருக்கும். ரெண்டும் சேர்த்து நம்மளோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமுக்கு ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா ரீப்ளே பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணி விட்ருங்க. Thanks for வாட்சிங் கைஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை விட சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்கமிங் டேஸில் கண்டிப்பாக வரும். Thanks for வாட்சிங் guys. Thank you, take care, thank you.